நல்லவரெல்லாம் இல்ல டாடி. அவரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் இறக்கம் இல்லை.
என்ன காரியம் பண்ணிருக்க நீ?
அப்ப நான் மட்டும் நான் இழுக்க வேணாம். ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
துப்புங்க, நல்லா துப்புங்க.
போதைப் பொருள் வழக்குல 4 பேர் அரெஸ்ட் பண்ணிருந்தாங்கல்ல, அதை வச்சு ஒரு டீடைல் நியூஸ ரெடி பண்ண சொல்லிருக்காங்க.
இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல இனியா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை தான் கிடைக்கல, அந்த புள்ள ஆசைப்பட்ட மாதிரி புருஷனும் கிடைக்கல, கிடைச்ச புருஷனும் சைக்கோவா சுத்திக்கிட்டு இருக்கான். சரி ரைட், அந்த புள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ரிப்போர்ட்டர் வேலையை மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படியோ நம்ம இனியா இந்த ரிப்போர்ட்டர் வேலையை வச்சு சந்தோஷமா பார்த்துட்டு போட்டோம்னு சொல்லி பார்த்தா அங்கேயும் அந்த புள்ளைய நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் இறக்கம் இல்லை.
நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இனியா புருஷன் இப்போதான் ஜெயிக்கோவா இருக்கான், அதுவும் இந்த எக்ஸ் மேட்டர் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஜெயிக்கோவா மாறி இருக்கான், அதுக்கு முன்னாடி நல்ல பையன் தான் நினைச்சிட்டு இருந்தோம்ல, அதான் இல்லையா, அவன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே பெரிய ட்ரக் அடிக்டான், ட்ரக் கேஸ்ல ஜெயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்கானாம்ல.
அவரோட பேர் என்ன? அக்யூஸ்டோட பேரா? நிதிஷோ சதீஷோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. பயங்கரமான ட்ரக் அடிக்ட் அவன்.
ஏணி வச்சு ஏறுறதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. அப்படி ஜிவ்வுன்னு ஏறணும், ராக்கெட் மாதிரி.
ஆனா நம்ம கோபி பண்ண வேலையை பாத்தீங்களா, நம்ம இனியா ஏதோ தெரியாம ஆகாஷா லவ் பண்ணிருச்சான். இனியா ஆகாஷா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எதையுமே விசாரிக்காம இப்படிப்பட்ட ஒரு மோசமான சைக்கோ பைப்புல தலையில கொண்டு போய் நம்ம அப்பாவி இனியாவை கட்டி வச்சிட்டாப்ல.
அடா,
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
இதெல்லாம் வெளியிருந்து கேட்கிற நமக்கே நாடி நரம்புன்னு அப்படியே முறுக்கிக்கிட்டு வருது. இனியாக்கு எவ்வளவு காண்டா இருக்கும். அதனாலதான் இவ்வளவு நாள் பொறுமையா இருந்த இனியா இன்னைக்கு கோபிக்கிட்டே பொங்கிருச்சு.
அந்த ஆல்பர்ட் பெர்னாண்டஸ ஒரு கிளி, ஒரே கிளி.
நீங்க எனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை நல்லவரெல்லாம் இல்ல டாடி. அவரு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர். உங்களுக்கு பிடிக்காததை நான் பண்ணிருவேணுங்கிற பயத்துல இப்படி ஒருத்தரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே.
உன் முன்னாடி தலை குனிஞ்சு உக்காந்துருக்கம்மா.
அப்புறம் என்ன, வழக்கம் போலதான் கோபிக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு இல்ல. அதனால இப்படிப்பட்ட கொடூரமான ட்ரக் அடிக்ட் மாப்பிள்ளை கிட்ட இருந்து எப்படியாச்சும் இனியாவை காப்பாத்தி, இங்க பாருமா நம்ம குடும்ப வழக்கமே ரெண்டு தான்,
உலகத்துல எல்லாமே ரெண்டு தான்டா.
அதனால அப்பா மாதிரி உனக்கும் ஒரு ஆகாசோ இல்ல பிரகாசோ இல்ல லோகேஷோ ஏதோ ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம குடும்ப கௌரவத்தை அப்படியே நிலைநாட்டிடுறாமா அப்படின்னு நாட்டினாலும் நாட்டிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
ஆக மொத்தத்துல பாக்கியலட்சுமி சீரியல் இவ்வளவு ட்ரெண்ட் ஆனதுக்கு காரணமே அந்த ரெண்டுக்கு கடைசி வரைக்கும் கிடையாதுடா எண்டு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சீரியலே போயிட்டு இருக்கு.